வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு மூளை ஃப்ரை பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு ஆட்டு மூளை வாங்கியிருக்கேன். இது ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, உளுந்து ஒரு கால் ஸ்பூனு, வெங்காயம் பாருங்கள் பெரிய வெங்காயம் இப்படி பொடியாக நறுக்கிக்கோங்க, மீடியம் சைஸ் வெங்காயம். ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூனு மிளகுத்தூள், மஞ்சள் மஞ்சள் தூள் வந்து பாருங்கள் ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், உப்பு உங்கள் வீட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா நம்ம கழுவிடலாம். நம்ம இப்போ லைட்டாக இது கழுவுனா போதும், ரொம்ப கழுவ வேண்டாம். ஒரு ரெண்டு தண்ணியில் நீங்கள் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. இது எடுத்தாவே இப்படி முட்டை மாதிரி வரும். சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு நாலு பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இன்னொரு மூளை சேர்த்து வாங்குறீங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு வந்து இதில் டபுள் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம ஒரு ரெண்டு தண்ணி அளவு கழுவிக்கலாம். ஃப்ளேம் பாருங்கள் ஹையில் வச்சுட்டு எண்ணெய் வந்து இது ஒரு மூளை அளவுக்கு நான் சொல்கிறது. இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப இருந்தாலும் நல்லா இருக்காது. அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த வெள்ளை உளுந்து சோம்பு தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுகெல்லாம் யூஸ் பண்ணால் மேட்ச் ஆகாது. அது அதுக்கு கொஞ்சம் அது அந்தந்த இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டால் தான். அதுவும் இந்த நான்வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது மாதிரி எல்லாம் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் வராமல் அந்த இன்க்ரீடியன்ட்ஸு நல்லா ஆட் ஆகி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெள்ளை வந்து லைட்டாக அந்த பொன்னிறமானோன்னே நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இந்த குழந்தைங்க வந்து ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் அப்படி குழந்தைகளுக்கு நம்ம இப்படி நான்வெஜ் கொடுத்து பழகிறப்ப இந்த மூளையெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொடுங்க. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஜீரணமாகும். இப்போ காரம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டு மிளகு பவுட்ரு லைட்டாக ஆட் பண்ணி அப்படி கொடுங்க. இது பாருங்கள், இது நல்லா வந்து ஒரு பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ண மாட்டோம். அப்படியே இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் அப்படியே மூடி வச்சு வதங்கி, நம்ம அந்த மூடி வைக்கிறப்ப இந்த தண்ணி கொஞ்சம் அந்த ஆவி தண்ணி லைட்டாக படும்ல, அது வச்சு சிம்மில் வச்சு அப்படியே கிளறி விட்டோம்னா முட்டை அளவு தான் இதுவுமே வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம எப்படி ஒரு ஆஃப் பாயிலெல்லாம் போடுறப்ப ஃபுல் பாயில் போடுறப்ப முட்டை எவ்வளோ சீக்கிரம் வேகுதோ அந்த மாதிரி இது வெந்துடும். அதனால தான் வந்து குழந்தைகளுக்கு இது ஃபஸ்ட்டு கொடுத்து பழக்குவாங்க. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் இது வேகுதோ அவ்வளோ சீக்கிரம் ஜீரணமும் வந்து ஆகும். எப்படி குழந்தைகளுக்கு கொஞ்சம் நம்ம ஈரலெல்லாம் கொடுக்குறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி இந்த மூளையும் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ இந்த மசாலாக்களை போட்டுடலாம். சிம்லையே வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் சப்போஸ் அப்படி வேகாத மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு சில நேரத்தில் வந்து இது வாங்கிட்டீங்க, மூளை வாங்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப மட்டன் குழம்பு செய்கிறப்ப நீங்கள் லாஸ்ட்டில் மட்டன் குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி மேலால் அந்த குழம்புல நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா அது அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இல்லாதப்ப அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம இந்த உப்பு காரம் பார்த்துக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இந்த வேகறதுக்கு மட்டும் கரெக்டாக பார்த்துடலாம். கொஞ்சம் இந்த வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாவே சட்டி சூட்லேயே நல்லா வெந்துடும். லைட்டாக வேணால் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். சேம் பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தெளிச்சோன்னே நான் ஹையில் வச்சுட்டேன். சீக்கிரம் வெந்துடும் இது.
இதுக்கெல்லாம் பெருசாக நம்ம ரொம்ப இஞ்சி பூண்டெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஊட்டுறதுக்கும் உங்களுக்கு வந்து அப்போல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாலாம் ப போட வேண்டாம். லைட்டாக மிளகு மட்டும் போட்டிங்கன்னா ஓகேவா இருக்கும். இப்போ மூணு நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சிடலாம், சிம்மில் வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இதை தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி மட்டும் வேக விடுங்க. கரெக்டாக கரெக்டாக இருக்கும் ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டால். நம்ம இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கரெக்டாக இருக்கா என்னன்ட்டுன்னு. ஏன்னா சப்போஸ் காரம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மிளகும் கொஞ்சம் போட்டு கூட ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே இன்க்ரீடியன்ஸ் அளவு வந்து போடுங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனா கொஞ்சம் ஏர்லியாக ஒரு லெவன் ஓ கிளாக் அப்படி கொடுத்துருங்க. கொஞ்சம் அப்போ ஜீரணம் ஆயிக்கும். கொஞ்சம் பெப்பர் போட்டு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.